வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் மிக அருகில் உள்ள கூடங்குளத்தைச் சேர்ந்த திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் தலைமை ஆசிரியராக பணிபுரியும் ராதாபுரம் TDTA நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் நல்லாசிரியை விருது பெற்ற திருமதி ஜூடி அவர்களின் உரையைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் மதிய உணவாக சிக்கன் பிரியாணியை இலவசமாக வழங்கிய சமூக ஆர்வலர் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட திமுக நிர்வாகி திரு விஜயாபதி AR Rahman அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு மாணவ மாணவிகளுக்கு திருமதி ஜூடி ஆசிரியை இலவசமாக வழங்கிய அறிவுரையை கேளுங்கள், வாழ்த்துங்கள்.
அப்பப்பா இது என்ன மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா அப்படின்னு எனக்கு என்ன தோணுச்சு. அவ்வளவு அருமையாக நல்ல முறையில் பிள்ளைகள் நடத்தி காட்டினார்கள். பிள்ளைகள் நடிக்கும் பொழுது பெற்றோர்களுடைய மனது அவ்வளவு உளம் மகிழ்ந்ததாக இருந்தது. நீங்கள் பெற்றோர்களிடம் நான் ஒன்று கேட்பது, இந்த பள்ளியில் தான் நான் வேலை பார்த்தேன். ஒரு 8 வருஷம் நாங்க வேலை பார்க்கும்போது ரொம்ப மிஷின் ஸ்கூல்னா அந்த அளவு பெருமையா இருக்கும். ராதாபுரத்திலே மிஷின் ஸ்கூல்ல படிச்ச அனைத்து பிள்ளைகளும், அதாவது மிஷினரிமார்கள் வந்து நடத்தின பள்ளி, அது எல்லாருமே இன்று நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். எனவே உங்களிடம் நான் ஒன்று, உங்க பிள்ளைகள்ட்ட பேசுங்க. பிள்ளைகள்லாம் கார்ட்டூனை தான் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப ஏன் கார்ட்டூனை வச்சு பார்த்தாங்கன்னா, கார்ட்டூன்ல கிளி பேசும், குயில் பேசும், மான் பேசும், எல்லாம் பேசும். உடனே அவங்க பின்னுக்கு திரும்பி பார்த்தா அப்பா என்ன செய்வாங்க, பேஸ்புக்ல இருப்பாங்க, அம்மா வாட்ஸ்அப்ல இருப்பாங்க, அண்ணன் இன்ஸ்டால இருப்பாங்க. ஒருத்தர் பேசாம அமைதியா இருக்காங்க. கார்ட்டூன்ல பேசாத விலங்குகளும் பறவைகளும் பேசுகிறது. ஆனா பேசக்கூடிய மனிதர்கள் பேசாமல் எல்லாரும் வாட்ஸ்அப்பையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் பிள்ளைகள் பள்ளியிலிருந்து வந்த உடனே உங்க டீச்சர் என்ன சொன்னாங்க, அவங்களை கெட்டி பிடிச்சு அணைத்து கொண்டு தொட்டு பிள்ளைகள்கிட்ட என்ன நடந்துச்சு, என்ன படிச்சீங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே இந்த ஒன்றும் நீங்க என்ன செய்யணும், கல்வி மிக முக்கியம். தலைமை ஆசிரியர் அவர்கள், நான் தம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னையும் கூப்பிட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றதற்காக என்னையும் பாராட்டி இந்த விருது வழங்கியதற்காக இந்த பள்ளி என்னுடைய சார்பில் அனைத்து ஐயாவுக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் உடன் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ மணிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் என்னுடைய உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இந்த ராதாபுரம் TDTA நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான koodankulam வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம்.